கும்ப ராசிக்காரருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் சிக்கிக்கிறது தான் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைமையாகவே இருக்கும் இவர்கள் என்னதான் அந்த பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள தலை நடிச்சுக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே அந்த பிரச்சனைக்குள்ள போய் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிறதே இவங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைமையாக இருந்துகிட்டு இருக்கு இவர்கள் என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணாலும் சரி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நீ எப்படி நல்லது பண்ணலாம் உனக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருமே இவர்களை மனசுல வழியும் வாழ்க்கையில பெருமளவிலான துன்பங்களுக்குள்ளயும் தான் போய் சேர்க்கிறாங்க இவர்கள் என்னதான் இந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வரணும் தேவையான பிரச்சனைகளோ சிக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே அந்த பிரச்சனையில முதல் ஆவளாக நிற்கிறது இந்த கும்பராசிக்காரர்களாக தான் இருக்கிறாங்க இவர்களுக்கு தெரியும் இந்த ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும்ன்றதெல்லாம் ஆனா இவர்கள் அறியாமலே அந்த ஒரு விஷயத்துக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இவருடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே எல்லாத்தே எல்லா விதமான கஷ்டங்களையுமே துன்பங்களையுமே பார்த்திருக்காங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா பல விஷயங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலைன்றதுக்காக தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டுள்ள கூடிய நபராகவும் இருந்திருக்காங்க அதாவது ஒரு சில இது நடந்துருச்சு நடக்கல அப்படின்ற போது அவ்வளவுதான் நடக்காது போல அப்படின்னு மனசை தேர்த்திப்பாங்க ஆனா இவர்கள் நடக்கலைன்ற போது அதை மனசை தேர்த்திக்கக்கூடிய நபராக இருக்க மாட்டாங்க அது எப்படி என்னுடைய வாழ்க்கையில இது நடக்காம போலாம் நான் நடக்க வச்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரி முயற்சிக்கு மேல முயற்சி எடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பல நபர்கள் புரிஞ்சுக்கிறதும் கிடையாது இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பதற்கும் இங்க சில பல நபர்கள் தயாராகவும் இல்லை நீ சொல்றதெல்லாம் நான் யாப்பா கேட்கணும் எனக்கு என்னப்பா அதுல நல்லது இருக்க போகுது அப்படின்ற தான் இந்த கும்பராசிக்கார்களை ஒதுக்கி இருக்காங்க முக்கியமா குடும்பத்துல சில விஷயங்கள் பிரச்சனைகள் நடக்கும் போது இது சரியா இருக்கும் இதை செஞ்சுக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க சொன்னது சரியான விஷயமா இருக்கிறோம் நூறு சதவீதத்துக்கு நூறு சதவீதம் சரியான விஷயமா இருக்கும் கும்பராசிக்காரன் சொல்றது ஆனா நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் நீ யாரு ஃபர்ஸ்ட் இந்த குடும்பத்துல தான் ஆனா அதுக்காக நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது நீ நாங்க சொல்றதை மட்டும் கேளு நாங்க என்ன செய்யறோமோ அதை மட்டும் நீ பாரு அப்படின்ற மாதிரிதான் சொல்லி இந்த நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் எதை சொன்னாலும் சரி எந்த ஒரு விஷயத்த செய்ய வந்தாலும் சரி தடுத்து நிறுத்தி நாங்க சொல்றத மட்டும் நீ கேளு அப்படின்ற மாதிரி இவர்களை வாயை அடைக்க வச்சுட்டு மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா அது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கும்பராசினுடைய வாழ்க்கையில இது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க ஒரு பக்கம் குடும்பத்துல இதுல ஏற்படத்தான் செய்து எதார்த்தமா நடக்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு மறுபக்கத்துல இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு பிடிச்ச நபர்கள் நெருங்கிய நண்பர்கள் மூலியமா துரோகத்தை பார்க்க வேண்டிய நிலமன்று ஏற்படுது இவர்களுடைய வாழ்க்கையில என்னடா இது இப்படி நடக்குது என்ற மாதிரி மனசு உடைஞ்சு மனசுல வேதனை படக்கூடிய நபராகவே மாறிட்டாங்கன்னு நாங்க சொல்ல முடியும் இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன்னா ஒரு நாள் கஷ்டம்னாலே நம்ம இருக்கக்கூடிய பல நபர்களால தாங்க முடியாது என்னடா இப்படி கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு மனசு உடைஞ்சு போயிடுவாங்க ஆனா ஒவ்வொரு நாளும் துன்பம்னா எப்படிங்க யாராலங்க ஏத்துக்க முடியும் தினமும் கஷ்டம் தினமும் சண்டை தினமும் பிரச்சனை எ எந்த ஒரு விஷயத்துக்காக பிரச்சனை எல்லாத்துக்குமே பிரச்சனை மறுபடி மறுபடியும் பிரச்சனை எப்படி இப்படி வாழற நிம்மதி இல்லை நிம்மதி இல்லாம என்ன வாழணும் கஷ்டமா இருக்கு கஷ்டமா ஏன் இருக்கு குடும்பத்தில் யாருமே நிம்மதிக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே எல்லா ஒரு சூழ்நிலைகளையுமே இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள் என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை சரி பண்ணிக்க நினைச்சாலும் இவர்களால் அதை திருத்திக்கவும் முடியல அதை மாற்றுவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் அமையலை இவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக முயற்சி பண்ணாலும் சரிங்க யாராவது இவர்களை டிமோட் பண்றது அதாவது உன்னால்தான் முடியாது கொனக்குலாம் தகுதி இருக்காங்க சீ கருமோ அப்படின்ற மாதிரி இவர்கள் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ண போயிட்டா போதும் அப்படியே எவ்வளவு முடியுமோ கேவலமா மட்டமா பேசி இவருடைய முயற்சியை தடுத்து நிறுத்துது இவங்களுக்கு இருக்கக்கூடிய பலபர்களுக்கு வேலையாகவே இருக்குது இவர்களுக்கு தெரியும் அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும் என்னால முடியும் அப்படின்றது ஆனா இவர்களால முடியும்ன்றத தெரிஞ்சும் இவர்களை பண்ண விட மாட்டாங்க காரணம் இவர்கள் பண்ணி உயர்ந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில மத்தவங்களுக்கு எல்லாம் இடைஞ்சலாகில்ல ஆஹ் நீ பண்ணிட்டப்பா நீ நல்லா போயிட்டப்பா ஆனா உன்னால நாங்க தானே கஷ்டப்பட போறோம் அப்படின்ற மாதிரி இவர்களை எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண விடாம தடுத்துருவாங்க இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களை பார்த்து வாழ்க்கையே இதற்கு மேல சந்தோஷமானதாக இருக்க போறது கிடையாது இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்குள்ளதான் நான் போய் சிக்கிக்கிட்டேனே இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில எதுவும் நடக்க வேணான்ற மாதிரி இவங்க மனசு உடஞ்சு தான் இருக்கிறாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த கும்பராட்சியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான தடைகள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் யார் யாருக்கிட்டையோ இவங்க கெஞ்சி கூத்தாடி இருக்காங்க ஆனா யாரும் இவர்களுக்கான உதவிகளை செய்ய வரவே இல்லை செய்வதற்கான சூழ்நிலைகளும் அமையல இது நாள் வரைக்குமே இவர்கள் காத்திருந்தாங்க மாசக்கணக்கா வருஷ கணக்கா காத்திருந்தாங்க ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே இவர்களுக்கான சேவைகள் எதுவுமே கிடைக்கல ஆனா இனி அது எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கி நினைச்ச வாழ்க்கையை நினைச்ச மாதிரி அமைச்சுப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமியாக மாறப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி யாருக்கிட்டையும் இவர்கள் கையேந்தி நிக்கவோ இல்ல கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமோ ஏற்படாது ஏன்னா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் கை கட்டியும் கையேந்தியும் நிற்க வேண்டிய நிலமன்றது ஏற்பட்டுச்சு இனி அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி மன சொல்ல முடியுங்க இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு துன்பங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்வார்கள் எந்த அளவுக்கு இந்த மாற்றத்தை பார்க்குறத பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில்லை கணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனா வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல தெளிவாக புரியும் சரி இப்போ நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணணும் என்ன பண்றோம்ன்றத கேள்வியா இருக்குல்ல நான் தெல்ல தெளிவாகவே சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றது இந்த கும்பராஜனுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே இவர்கள் எதுநாள் வரைக்கும் வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் நினைச்சிட்டு இருந்த இவருடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் வேலைக்கு போகாம எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா வேலைக்கு போறக்கூடிய இடங்கள்ல இவர்களை ரொம்பவே அவமானப்படுத்திருக்காங்க தரை குறைவாக பேசியிருக்காங்க அவர்கள் எல்லோருமே இவர்களிடம் என்னை மன்னிச்சிருப்பா நான் தெரியாம பேச்சுட்டேன் என்னுடைய தப்புதான் அப்படின்ற மாதிரி எல்லோரும் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமன்றது உண்டாகும் இவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் யார் யாரோ ஏதோதோ சொல்லியிருக்காங்க நீயே நீயும் அதே போலதான் சொல்லிட்ட சரி ஒன்னும் இல்லை அப்படின்னு இவர்களும் மன்னிச்சு விட்டுருவாங்க அது மட்டும் இல்ல கும்பராசினுடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாளாவது எனக்கு சம்பள உயர்வு கிடைக்காதான்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இவருடைய சின்ன வயசுல இருந்தே எனக்கு இதெல்லாம் வாங்கணும் இதெல்லாம் வச்சு வாழணும்னு ஆசை இருக்கு ஆனா அதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கே தெரியும்னு இவங்க மனசு உடஞ்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது சிறப்புமிக்கக்கூடியதாக அமையும் முக்கியமா எந்த ஒரு விஷயத்த வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது கிடைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வாடகை வீட்டுல வாழ்றோன்றதுல ரொம்ப பெரிய சந்தோஷம் இல்லைதான் ஆனா கஷ்டங்கள் இருக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும் அதனால எப்படியாவது ஒரு நாள் சொந்த வீடு கட்டிடணும் கட்டிடணும்னு ரொம்ப நாளா கனவு கண்டு ஆசைப்பட்டு செல்வத்தை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தாங்க அது எப்படா நிறைவேற்றோன்ற அளவுக்கு இவங்க மனசு வேதனைப்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அதாவது இந்த கும்பராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி சொந்தமா வீடு கட்டி எல்லோர் முன்பும் மதிப்புமிக்க ஒரு நபராகவும் என்னாலேயே முடியண்டா உங்களால மட்டும்தான் முடிய மாட்டாள் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விதமாகவும் இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் எவ்வளவோ நாட்கள் யார் யாரையோ நம்பி ஏமாந்திருக்காங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள் யாருக்கிட்டையுமே இவர்கள் இனி கையேந்த வேண்டிய நிலைமையோ கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமையோ ஏற்படாது எல்லோருமே இவர்கள் தேடி வருவாங்க அன்பு காமிப்பாங்க பாசத்தை காமிப்பாங்க இனி நீதாம்பா என்னுடைய உலகம்னு எல்லாருமே சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனுஷனாக மாறக்கூடிய நிலைமை ஏற்படும் இவருடைய வாழ்க்கையில இனி யாராக இருந்தாலும் சரி இந்த கும்பராசிக்காரர்கள இழிவுபடுத்துவதோ இல்லை கஷ்டப்படுத்துவதோ நடக்காது நடக்கவும் விட மாட்டாங்க தன்னுடைய சகோதர சகோதரர்கள் தன்னுடைய புரிஞ்சுக்கவே மாட்டாங்கன்னு எவ்வளவு நாட்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா பிரிஞ்சு வாழக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கும் சொந்த பந்தமா அண்ணங்கள் தம்பிகளாக எல்லாரும் இருப்பாங்க ஆனா அவர்களை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய நிலம் என்றது இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டுச்சு இனி வரக்கூடிய காலங்களில பிரிந்து வாழக்கூடிய இவருடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் எத்தனை நாட்கள் நமக்கு பிடிச்ச தன்னுடைய குடும்பத்தாரோட சேர்ந்துருவோம் நம்பிக்கையிலே இருந்தாங்க ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்காமலே போயிருச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி சேர்ந்து குடும்பத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களுமே இனி தீரப்போகுது நீங்களே நம்ப மாட்டீங்க உங்க வாழ்க்கையில இந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பார்க்க போறோமா அப்படின்ற அளவுக்கு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த கும்பராசிக்காரர்களை சொல்றாங்க முடிஞ்சளவுக்கு நீங்கள் உங்களை நீங்களே தகுதிப்படுத்திக்கோங்க எது தவறு எது தப்புன்றதை புரிஞ்சு நடந்துக்கோங்க உங்க வாழ்க்கையில இது நல்லதை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும் எவ்வளவோ நாட்கள் நீங்க பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இது உங்களுக்கு கொடுக்கும் யார் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல விஷயங்கள் நடந்திருக்கீங்க இனி நீங்க உங்களை நம்புங்க உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில நீங்க எதனால